உன் பாட்டியெல்லாம் உன் கூட இருந்திருந்தா உன்னை கையிலேயே பிடிச்சிருக்க முடியாது. உன் பாட்டியெல்லாம் இந்நேரத்துக்கு உன் கூட இருந்தா உனக்கு என்னென்ன செஞ்சிருக்கு தெரியுமா?
அப்படியாம்மா? என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க?
நில்லுடா.
பாட்டி பாட்டி அம்மா அடிக்க வராங்க.
ஏண்டி என் பேரன் நடிக்க வர்ற?
பின்ன உங்க பேரன் பண்ற சேட்டைக்கு அடிக்காம கொஞ்சுவாங்களா?
சேட்டை பண்ணாதாண்டி அது குழந்தை. நீ எல்லாம் சேட்டையே பண்ணாத மாதிரி போடி.
ஆ போடி.
உங்க பேரனுக்கு சப்போர்ட்டு.
இவன் என்ற பேர மேல யாராவது கை வச்சிங்களா கொன்றுவேன்.
எப்படி?
உங்க பேரனுக்கு மட்டும் ஊட்டி விடுறீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்காச்சும் எனக்கு ஊட்டி விட்டுருக்கீங்களா?
எறும்பு வயசாச்சு, உனக்கு எது கூட்டி விடணும்?
அப்போ உங்க பேரனுக்கு என்ன வயசாச்சு?
ஏய், எங்க வீட்டோட ராஜாடி இவன். என் பேரன்னு கூட்டி விட்டா உனக்கு என்னடி வவுறு எரியுது?
அம்மா நான் சமைச்சுக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
போ, நீ சமைச்சா என் பேரை சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறான். என் கையாலே என் பேரனுக்கும் நானே செஞ்சு கொடுத்துக்கிறேன்.
பாட்டி எனக்கு பசிக்குதே.
இதோ ஆச்சு கண்ணு, நீ போ, என் கூட பேச்சு கொடுக்காத. என் பேரனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் சமைக்கணும். நாய் கண்ணு, நரி கண்ணு, கொல்லி கண்ணு, எந்த கண்ணும் படக்கூடாது. துப்பு.
அப்படி உன்னை பார்த்துருக்குண்டா. அதுக்குதான் கொடுத்து வைக்காம போச்சு. ஆனா உங்க பாட்டிக்கு நீன்னா ரொம்ப பிடிக்கும்டா. உன்னை எங்காவது இருந்து பார்த்துட்டே இருப்பாங்க பாரு.
ஒருவேளை அம்மா சொன்ன மாதிரி பாட்டி நம்மளை எங்கேயாச்சும் இருந்து பார்த்து தான் இருப்பாங்களோ? அம்மா.
ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்திரி. ஒன்றும் இல்லை, தைரியமாக இருப்பா.
ஆ.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு.
பாட்டி.